இன்றைய வேத வசனம் ரோமர் 13:14. துரிச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு சந்தோஷமும் சமாதானமும் உண்டாவதாக. கிறிஸ்தவர்கள் எப்படியாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து பவுல் ரோம சபைக்கு எழுதியதுதான் இந்த ரோமர் 13. பவுல் சொல்லுகிறார், ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனையல்லாமல் மற்றொன்றிலும் ஒருவனுக்கும் கடன்படாதிருங்கள். அன்பானது பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாது. ஒருவனுக்குள் அன்பு இருந்தால் விபச்சார செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்காது, கொலை செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்காது, மற்றவர்களோடதை இச்சிக்கக்கூடிய எண்ணங்கள் இருக்காது, மற்றவர்களுக்கு சொந்தமானதொன்றையும் விரும்புவதற்கு எண்ணங்கள் இருக்காது. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று இயேசு சொன்ன இந்த வார்த்தை நிமித்தம் இந்த அன்பானது பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாது என்கிறார். மேலும் தேவனுடைய வருகை சமீபமாயிருப்பதினால் கிறிஸ்துவை விசுவாசிக்கிற விசுவாசிகள் ஆவிக்குரிய காரியங்களை சிந்திக்க விடாதபடிக்கும் செய்யக்கூடாதபடிக்கும் தடை செய்கிற மாம்சத்தின் கிரியைகளை விட்டு விழித்தெழும்படி பவுல் வலியுறுத்துகிறார். எப்படியென்றால், இரவு கடந்து பகல் அருகில் வந்துவிட்டது என்று தூக்கத்தை விட்டு எழுந்திருக்க வேண்டிய நேரமானது என்று நாம் நேரத்தை அறிந்தவர்கள் போல இருளின் செயல்களை தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை அணிந்து கொள்ள வேண்டும் என்கிறார். அந்த மாம்சத்தின் கிரியைகள், அதாவது இருளின் செயல்கள் என்னவென்றால், களியாட்டம், குடிவெறி, வேசித்தனம், காமவிகாரம், வாக்குவாதம், பொறாமை என இப்படிப்பட்ட செயல்களை தவிர்த்து பகலிலே நடக்கிறவர்கள் போல ஒழுங்காக நடக்க வேண்டும். அதனால் தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையே ஆடையாக அணிந்து கொண்டு உங்கள் பாவ ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்வது பற்றியும் தீய காரியங்களை செய்வது பற்றியும் யோசிக்காதீர்கள் என்கிறார் பவுல். எனக்கன்பானவர்களே, ஆங்கில மொழிபெயர்ப்பில் கர்த்தருடைய பிரசன்னத்தை உடுத்திக் கொண்டும் சுமந்து கொண்டும் இருங்கள் என்று எழுதியிருக்கிறது. தீய காரியங்களை பற்றி சிந்திக்க வேண்டாம், கர்த்தருக்கேற்றவைகளை சிந்தியுங்கள், நாடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.